Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட அம்மா வந்த உடனே அப்படியே சிவாவோட தங்கச்சி மாத்தி சொல்லிடுறாங்க. சிந்துவோட கிளாஸை நான் உடைச்சிட்டேன், அதுக்காகத்தான் சிந்து அண்ணி என்னை திட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே, இந்த மகா என் மகளையாடி திட்டுற அப்படின்னு சிந்து கன்னத்திலேயே அரைஞ்சி வெளியில பிடிச்சி இடிச்சு தள்ளிடுறாங்க. இதை பைரவி பார்த்துடுறாங்க. பைரவி பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அதுக்கப்புறம் சிந்து கிட்ட போய் என்ன நடந்ததுன்னு விசாரிச்சு அவங்கள ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா சிந்து இருந்துகிட்டு இல்ல இல்ல இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுருங்க, இதுக்கப்புறமும் நம்மளால ஒரு பிரச்சனை வேணாம் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி பைரவிய சமாதானப்படுத்திடுறாங்க. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா சிவாவோட தங்கச்சி பண்ணின தப்ப சிந்து சொல்லவே இல்லை யாரு முன்னாடியும். இதை அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனியா வந்து இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் என் விஷயத்த சொல்லாம இருந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க சினேகாவும் சினேகாவோட அப்பாவும் பயங்கரமா பிளானை போட்டு சிவா மேல ஒரு பழியை போடுறாங்க. அது என்ன பழி அப்படின்னா, போன வருஷம் ஃபாரின்ல இருந்து வாங்கின எக்யூப்மெண்ட் எல்லாமே டூப்ளிகேட்டு, இதுல நீ பத்து கோடி ரூபா முறைகேடு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி ஒரு பழியை தூக்கி போட்டு நீ வந்து போக முடியாது இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு, இந்த ஹாஸ்பிட்டல்லையே தான் நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷனை போட்டுடுறாங்க. இப்ப சிவாவால எதுவுமே செய்ய முடியாது, ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தாகணும். இங்க வீட்டுக்கு வந்த உடனே என்ன வேலையை விட்டுட்டியா அப்படின்னு கேட்டா, இல்ல வேலையை விடல அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாமே நம்ம சிவா சொல்றாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.